இன்று கடலூர் மாவட்டம் பெ. பொன்னேரி ஊராட்சியை சார்ந்த அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்தின் நிறுவனர் S Abhi Padmavathi M A B Ed L L M அவர்களின் பிறந்தநாள் முன்னிட்டு தொழிலதிபர் மரியாதைக்குரிய திருமிகு ஏஎஸ் அவர்கள் நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் இரவு உணவு வழங்கினார்கள். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் திருமிகு ஏஎஸ் சேகுவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் முதியோர் இல்லம் எழுச்சித்தளிர் குழந்தைகள். உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்று பிறந்தநாள் கொண்டாடும் பொன்னேரி ஊராட்சியை சார்ந்த அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவேரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்தின் நிறுவனர் திருமதி அபி பத்மாவதி மேம் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு தொழிலதிபர் மரியாதைக்குரிய திருமிகு ஏஎஸ் சார் அவர்கள் நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு இரவு உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.